இன்றைக்கி நான் பூ கட்ட போகிறேன். மறிக்கொழுந்து, முல்லைப்பூ, கொஞ்சம் அரளி, மறிக்கொழுந்து வச்சு கட்ட போகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாஞ்சிராம் போன். அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். என்னுடைய மகளுக்கு பிடிஎஸ் பல் டாக்டர் கிடச்சிருக்கு சீட்டு. அனைத்து தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணாமலைக்கு அரோகரா. ஏழுமலையானே வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஹாய் தம்பி, thank you. வாங்க தம்பி முனியாண்டி விலாஸ், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஏன் நேம் பாலமுருகன். சரிப்பா சரிப்பா பாலமுருகன். நீங்கள் எந்த ஊர்? பாலமுருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லவும் முருகன் வந்துட்டாரா கமெண்ட் பண்ண? திருச்செந்தூர். இந்த வார திருச்செந்தூர் முருகன் வந்துட்டாரா கமாண்ட் பண்ணுறதுக்கு? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்னுடைய மகளுக்கு பிடிஎஸ் கிடச்சிருக்குப்பா, பல் டாக்டர் டென்டல். அனைத்து உறவுகள்கிட்டையும் இதை நான் சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சரிப்பா சரிப்பா. ஓ, நானும் சாமி ஆடுவேன். சரிப்பா. Nirmaladevi Kannan official புது உறவுகள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். சுடலை மாடன் சாமி ஆடுவான். சரிப்பா. ம். சாப்பிட்டாச்சா பாலமுருகன்? நாங்கள் சாப்பிட்டோம் சேமியா உப்புமா. ம், சரி. எங்க கருப்பசாமி அவர் எங்க? என்னம்மா
வண்டிக்கு தம்பி வந்தா சீக்கிரம் நடு ரோட்ல மண்ணை கிராப் பண்ணி போயிட்டாங்க, அள்ளி கொட்டுறேன்னு
வண்டி இப்ப வராது.
இல்ல, எப்ப வந்தாலுமே நடு ரோட்ல கொட்டிட்டாங்க கிராவல் நீ அள்ளி ஆளை விட்டு அள்ளி கொட்டுறாங்க.
ஆ,
இதுல சைக்கிள் பைக் கூட வர முடியாது.
யார் கொட்டி இருக்கிறது நடு ரோட்ல?
நாங்க தான் கிராவலு.
ஆ,
அது கூட முன்னுக்கே பெரிய வண்டி கொட்ட முடியல, அதெல்லாம் கொட்டிட்டு போயிட்டாங்க.
சரி, காலி ஆகிற வரைக்கும் பாதம் இல்லை.
ஆமா, அப்படியே சுத்திக்கிட்டு அப்படியே தம்பியை கொஞ்சம் நாளைக்கு வர சொல்லுங்க, அதை அள்ளி கொட்டுறாங்க. அள்ளி போய் நாள்ல இருந்து அள்ளி.
சரிம்மா, ஃபோனில் சொல்லிடுறேன் மதியம் வரையில.
ஏன்னா தம்பி வராம பாதை இல்லை, அதுக்கே சொன்னேன்.
சரிம்மா, சொல்லிடுறேம்மா.
அள்ளி கொட்டுற நாள்ல இருந்து வேலை ஆள் அள்ளி கொட்ட வச்சுக்குவோம் ஆளு.
அது 2 நாள் அள்ளிடுவாங்க.
ஆ.
சரிம்மா சரிம்மா.
அதுக்கு.
சரி. திருச்செந்தூர் கோவில் உள்ளதான் இருக்கான். கோயிலில் வேலை பார்க்குறீங்களா? ம், ஆமாம். சரிப்பா சரிப்பா, ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லட்சாதி லட்சம் கூட்டம் மக்கள். நாங்கள் இப்போத்தான் வந்து ஒரு 3 மாதம் இருக்கோம். வந்துட்டு வந்தேன் நான். நீ அடுத்து வரணும். ம். பாலமுருகன்.
மேனகா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். தெய்வானாச்சி வந்தாங்கம்மா, பாதையில் மண்ணு கொட்டிட்டாங்களாம். வண்டி பாதை சுற்றி வர சொல்கிறாங்க அப்பாவை. சொல்லு அப்பாட்ட. பூ கட்ட போறேன்னு போட்டேன் தலைப்பு, ஆனால் பூவை காட்ட முடியலை. பூ கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, பேசலாம். nirmaladevi kannan official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. செல்ல மகள், தங்க மகள், அழகு மகள். வேலுண்டு வேலுண்டு வேலையா, இனி வினையில்லை வினையில்லை கந்தையா. மயிலுண்டு மயிலுண்டு முருகையா, உண்டு மனமுண்டு மனமுண்டு வேலையா. வேலுண்டு வேலுண்டு வேலையா. ஆ சரிம்மா. இப்போதே மண் வந்து இறங்குச்சான் லோடு, பாதையிலே கொட்டிட்டாங்களாம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. சேமியா உப்புமா. கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? பூ கட்டுறேன். பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். பூ வச்சு கட்டவா? இந்த வாரம் பூ கட்டுறதோட கட்டுவோம். அப்படி வச்சு கட்டுவோம். கமாண்டு தெரியாதுல்ல.
மனமில்லை மனமில்லை முருகையா. பாலம் சின்ன சுப்பையா. பாத்தியா? அட போட்டா. பூ கட்டியாச்சு. Bye bye, see you, thank you.